Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி காலை டிஃபன் தாங்க பார்க்க போகிறோம். காலை டிஃபனுக்கு பாத் பார்த்திங்கன்னா நான் அவல் ஊத்தாப்பம் தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து எனக்கு ஜூஸ்க்கு வந்து கொத்தமல்லி ஜிஞ்சர் ஜூஸ் தான் நான் பண்ண போகிறேன். அதை நம்ம மோர் சேர்த்தும் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதுக்கு அவலுக்கு ஊத்தாப்பத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். அவலை நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சி எடுத்துட்டு இட்லி மாவு இல்லைன்னா டக்குன்னு இதை பண்ணிடலாங்க. இதை சேர்த்துக்கலாம். பச்சரிசி மாவும் சேர்த்துக்கலாம். பச்சரிசி மாவு வந்து அரை கப் எடுத்துருக்கேன். தேவையான அளவு உப்பு. அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நம்ம கையில் கலக்கிறத விட இந்த பச்சரிசி மாவை இதில் கலந்து பண்ணும்போது சீக்கிரம் அரைச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இப்போ உடனே செய்கிறதால இதில் ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி கொடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக கலக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் பச்சரிசி மாவோ இல்லை கோதுமை மாவோ சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு தவா வச்சுருக்கேன். தவாவில் வந்து எண்ணெய் வச்சுருக்கேங்க. எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் போதும். நீங்கள் தேவைப்பட்டால் முந்திரி, வேர்க்கடலை அதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்சோன்னு கடுகு சேர்த்துக்கலாம், சீரகம் சேர்த்துக்கலாம். லேசாக வதக்கி எடுத்தால் போதுங்க. போதும். இதை மாவில் கொட்டிடலாம். இப்போ பாருங்கள், மாவில் எல்லாத்தையும் கொட்டிக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா மாவை கலந்து வச்சாச்சு ஊத்தாப்பத்துக்கு. இது அவலுன்றதால கொஞ்சம் கொஞ்சம் இறுக ஆரம்பிக்கும். இதே மாவில் நம்ம இட்லி, பணியாரம் எல்லாமே செய்யலாங்க. இட்லிக்கு கொஞ்சம் தயிர் கூட ஊற்றணும். இப்போ நம்ம நம்ம கலக்கியாச்சு. இனி ஊத்தாப்பத்தை ஊற்றிடலாம். தோசைக்கல் காய வச்சுருக்கேன். ஓ ரொம்ப மெல்லிசாக வரக்கூடாது, கொஞ்சம் தடிமன் இருக்கணும். நம்ம அதுலேயும் ஆனியன் போட்டிருக்கோம். இது மெதுவாக வேகும், வேகட்டும். பார்த்திங்கன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி ஜூஸுக்கு புதினா சேர்த்துருக்கேங்க. இது வந்து வெயிட் லாஸ் நல்லா பண்ணும். டயர்டாக இருந்தாலும் நமக்கு வந்து உடம்பு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, ரெண்டு பிட்டு இஞ்சி. பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான நாட்டு சர்க்கரை, வெல்லம் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை வேண்டாம், ஏன்னா வெயிட் லாஸ் பண்ணும்போது இதெல்லாம் நம்ம பார்த்து செஞ்சுக்கிட்டோம்னா சர்க்கரை சேர்த்தோன்னா வெயிட் ஏற தான் செய்யும். இது கொஞ்சம் பரவாயில்ல. இது ஒன்று. இன்னொன்று வந்து உப்பு சேர்த்து நீர் மோரில் நீர் மோராக்கி அதில் கூட நம்ம பண்ணலாம். இப்போ இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா வடிகட்டி எடுத்தாச்சு. ஊத்தாப்பம் நல்லா வெந்த பிறகு தாங்க திருப்பி போடணும். உடனே திருப்பி போடாதீங்க, பிஞ்சு வந்துடும். அதனால் மெதுவாக நிதானமாக தான் நம்ம திருப்பி போட முடியும். நல்லா வெந்த பிறகு மெதுவாக திருப்பி போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, ஊத்தாப்பம் ரெடி ஆகிடுச்சு. ஈஸியாக காலையில் டிஃபன் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஊத்தாப்பத்தை செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக அவல் ஊத்தாப்பம் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.